அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்மளுடைய குழந்தைகள் வந்து நன்றாக படிப்பதற்கும், கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் வெளிவருவதற்கும், சொந்த வீடு அமைவதற்கும், வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாவதற்குமான ஒரு அற்புதமான தீப முறை குறித்து, அதுவும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபம் குறித்து செய்முறை விளக்கத்தோட வீடியோ வந்து காலையில் அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அதை பாருங்கள். அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான கஷ்டங்களும் வந்து ஒரே நாளிலே தீர்வதற்கான வாய்ப்பு வந்து அமையும். மேலும் அதில் நான் ஒரு வரி மந்திரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அந்த மந்திரம் பார்த்திங்கன்னா யார் சொன்னாலும் சரி சகலமும் வசமாகும்னு சொல்லலாம். சங்கடகர சதுர்த்தி நாளில் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு புதன்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியாக இருக்கிறதுனால இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா விநாயகர் பெருமான் பார்த்திங்கன்னா அவதரித்த கிழமைன்னு பார்க்கும்போது புதன்கிழமையே சொல்லுவாங்க. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள், சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லிட்டு இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருள் மட்டும் உங்களுடைய கண்ணில் பட்டுச்சுனாவே அடுத்த நொடியே திடீர் பண வரவு ஏற்படும்னு சொல்லி நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏன்னா அது பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம கண்ணில் வந்து படாது. அப்படி பட்டுச்சு இன்றைக்கி நீங்கள் அதை பயன்படுத்துனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பேரதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய லிங்க்கையும் நான் இந்த வீடியோ முடியும் போது கொடுக்குறேன். பார்த்து அது என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். நேற்று பதிவில் நான் உங்களுக்கு இன்றைக்கி புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி, இதை தாண்டி இன்னொரு சிறப்பு இருக்குது. அதை பற்றி சொன்னால் வீடியோ வந்து லென்த்தாக போகும், அதனால் நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த விளக்கம் தான் இப்போ இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இது எதற்கானதுன்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் இப்போது ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக கடனை வாங்கிட்டு வட்டிக்கோட கட்ட முடியாமல் ரொம்பவும் வந்து கஷ்டப்படுவாங்க. அதாவது வாங்கின தொகையை விட வட்டியே வந்து அதிகமாக கட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து சிரமப்பட்டிருப்பாங்க. ஒரு நாலு இடத்துக்கு நிம்மதியாக போக முடியாது, வர முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. எந்த ஃபோன் கால் வந்தாலும் எங்கே கடன் கொடுத்தவன் தான் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். இன்னும் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து கடன் கொடுத்தவங்க வந்து கேட்கும்போது சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்போ ரொம்பவுமே அவமானத்தில் கூனி குறுகி இருப்போம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான கடன் தீர்க்கும் நேரம் அப்படின்னு பார்க்கும்போது சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை வந்து சொல்லலாம். அந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இந்த மாதம் நமக்கு ரெண்டு நாட்களில் வருதுங்க. முதல் முகூர்த்தமானது இன்னைக்கு நமக்கு வந்து இரவு நேரத்தில் வருது. அடுத்த மைத்திர முகூர்த்தம் இதே மாதத்திலேயே நமக்கு ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி வருது. இப்போ நான் சொல்லக்கூடிய இதே மெத்தடையே நீங்கள் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி, அதாவது நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே நொடியில் நீங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்லேயே நமக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல அது என்ன நேரம் அப்படின்னு வந்து தெரிஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இன்று நமக்கு இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடங்கள்ல இருந்து பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்குது. அதிலும் இந்த எட்டு பதினஞ்சுலேருந்து ஒன்பது மணிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு புதன் ஓரை நேரமும் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன் இல்லையா, காலையில் வீடியோ போட்டிருந்தேன்னு சொன்ன பாருங்க. அந்த தீபமும் கூட நான் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே ஏற்றுங்க, இன்னும் சிறப்புன்னு சொல்லியிருப்பேன். கரெக்டாக இப்போ நமக்கு இந்த நேரமும் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நேரம் அது கூட இந்த தீபம் இது ரெண்டும் சேரும்போது உங்களுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையும் தீரும், நான் கை நிறைய வந்து பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு முறை டைமிங் வந்து ஞாபகப்படுத்திடுறேன். எட்டு மணி பதினைந்து நிமிடங்கள்லேருந்து பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும். சரி, இந்த நேரத்தில் வேறு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கள நேரில் போய் பார்க்க முடியும் அல்லது ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கின தொகையில் ஒரு சிறு தொகையை இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது முழு கடனையும் அடைப்பதற்குண்டான பண வரவை வந்து ஏற்படுத்தி தரும். சரி, அந்த நேரத்தில் எங்களால் போய் கொடுக்க முடியாது, மேலும் நாங்கள் பேங்க்கில் வாங்கியிருக்கிறோம், பேங்க்கெல்லாம் அந்த நேரத்தில் ஓப்பனில் இருக்காது, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவும் டிரான்சாக்ஷன்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக ஒரு கிஃப்ட்டு கவர், அதாவது மொய் கவரோ அல்லது பர்ஸோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. பேங்க்குன்னா பேங்க் பேரையும் கூட எழுதிக்கலாம். எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டையும் மென்ஷன் பண்ணுங்கள். கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்து அந்த அமௌண்ட்டை எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த கவரில் ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து அந்த கவரில் நீங்கள் போட்டு கூடவே இந்த பிரியாணி இலையும் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை போடுறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா பச்சை கற்பூரம் வந்து பணவசியத்தை ஈர்க்கும். இது கூட வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கொள்ளு பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு துளி அளவு இந்த கவரில் நீங்கள் போட்டு வைக்கிறது கடன் பிரச்சனையை வந்து தீர்க்கும். அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய புதன்கிழமை நாளாக இருக்கிறதுனால இந்த பணவசிய பொருளான இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதையும் என்ன பண்ணுறீங்கன்னா இதே கவர்லேயே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இதனுடைய நறுமணமே பணவசியத்தை வந்து ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா டீஃபால்ட்டாகவே மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னா நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் இந்த மாதிரி பொருட்கள் தான் கூட வந்து வைங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். இன்றைக்கி இன்னொரு விசேஷமான பொருள் குறித்து சொல்ல போகிறேன். அதை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு பண வரவு அதிகரிக்கும், உங்களுடைய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையுமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன அந்த முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் தான். ஏன்னா இந்த அருகம்புல் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக ரோட்டோரத்தில் முளைச்சி கடிக்கிற ஒரு புல் வகை, இதில் என்ன பெருசு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது நிறைய மருத்துவ குணமும் நிறைந்தது, மகத்துவத்துக்கும் உதவுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஒரு பணவசிய மூலிகை அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் அருகம்புல்லை வச்சு சொல்லியிருப்பேன். இன்றைய மாலை ஏற்ற வேண்டிய தீபத்தில் கூட இந்த அருகம்புல்லானது இடம் பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. அதுவும் விநாயகர் வழிபாட்டிற்கு உரிய சதுர்த்தி நாளில் வரும்போது கண்டிப்பாக அது வந்துட்டு யூஸ் பண்ணுறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அருகம்புல் இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று பறிச்சுட்டு வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துட்டு இதே கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்து நீங்கள் போட்டு வைக்கிறது சிறப்பு. எங்களுக்கு அந்த மாதிரி அருகம்புல் கிடைக்காதுன்னு நினச்சிங்கன்னா இன்று மாலை நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் கோவில் எங்கே இருந்தாலும் சரி அங்கே பக்கத்தில் கண்டிப்பாக இந்த அருகம்புல்லானது விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு அது ஒரு கட்டு வாங்கி நீங்கள் சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவருடைய பாதத்தில் வச்ச அந்த அருகம்புல்லை நீங்கள் ரெண்டு கேட்டு அர்ச்சகர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். இது இன்னும் விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, ஏற்கனவே நாங்கள் உங்கள் சேனல் பார்த்து மைத்திர முகூர்த்த நேரம்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் அந்த பழைய கவரில் இன்னொரு பத்து ரூபாயோ ஐநூறுரூபாயோ ஏதோ ஒன்று உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு கூடவே இந்த அருகம்புல்லையும் வந்துட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு கடன் சுமை குறையிலைனா கூட இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுடைய கடன் பிரச்சனையை முற்றிலுமாக நீக்கும். இனி கடன்கிற சொல்லே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அவசியம் செஞ்சு பலனடைங்க. நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையுமே பாருங்கள், அதுவும் அற்புதமான பணவரவு வந்து கொடுக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.